பாண்டியர் அரசுரிமை போரில் பரதவர் தலைவர் வில்லவராயர் கிபி 12ஆம் நூற்றாண்டில் கன்னியாகுமரியை பரதவர் தலைவர் வில்லவராயர் ஆட்சி செய்து வந்தார். குமரியை ஆட்சி செய்த பரதவர் தலைவர் வில்லவராயர் பற்றி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் ஐயா ராவ் சாஹிப் குஞ்சன் பிள்ளை அவர்கள் தனது Census of India 1931 Travancore Part 1 பக்கம் எண் 381இல் இவ்வாறு பதிவு செய்கிறார். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் இருக்கும் கிட்டத்தட்ட 800 வருடங்கள் பழமையான கல்வெட்டு பரதவர் மகாராஜா வில்லவராயர் அவர்களின் பதவி மற்றும் ஆட்சி அதிகாரத்தை குறித்து நமக்கு சான்று பகர்கின்றன என்று பதிவு செய்கிறார். மேலும் ஐயா குஞ்சன் பிள்ளை அவர்கள் பரதவர் தலைவர் வில்லவராயரை பரதவர் மகாராஜா the great Parava king என்று குறிப்பிடுகிறார். பரதவர் தலைவர் வில்லவராயர் வாழ்ந்த இதே 12ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பராக்கிரம பாண்டியர்க்கும் குலசேகர பாண்டியர்க்கும் இடையே அரசு உரிமைப் போர் நடைபெற்றது. இது பற்றி பாலி மொழியில் எழுதப்பட்ட இலங்கை வரலாற்றைச் சொல்லும் மகாவம்சம் நூல் தொகுப்பின் ஒரு பகுதியான குலவம்சம் விரிவாக பதிவு செய்கிறது. பராக்கிரம பாண்டியர் மதுரையில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். குலசேகர பாண்டியர் பெரும்படையுடன் வந்து மதுரையை முற்றுகையிட்டார். சிங்கள மன்னர் பராக்கிரமமாகுவுக்கு ஒரு ரகசிய செய்தி அனுப்பி உதவி வேண்டினார் பராக்கிரம பாண்டியர். ஆனால் அதற்குள் குலசேகர பாண்டியர் மதுரையை கைப்பற்றி பராக்கிரம பாண்டியரையும் அவரது மனைவி பிள்ளைகளையும் கொன்று அங்கு ஆட்சியை கைப்பற்றினார். பராக்கிரம பாண்டியரின் புதல்வர்களுள் ஒருவரான வீரபாண்டியன் உயிர் தப்பினார். இதை அறிந்த பராக்கிரம பாகு தனது படைத்தளபதி லங்கபுரா தண்டநாதா என்பவரை அழைத்து அவரிடம் மதுரை மீது படையெடுத்துச் சென்று அங்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கும் குலசேகர பாண்டியரை கொன்று பாண்டியமாட்டு ஆட்சியை கொல்லப்பட்ட பராக்கிரம பாண்டியரின் புதல்வனான வீரபாண்டியரிடம் ஒப்படைத்துவிட்டு வரும்படி அவருக்கு கட்டளை கொடுத்தார். இதன்படி பராக்கிரம பாகுவின் தளபதி லங்கபுரா இலங்கையிலிருந்து பெரும்படையுடன் கடல் மார்க்கமாக புறப்பட்டு வந்து ராமேஸ்வரம் அருகில் தனது படையை தரையிறக்கினார். குலசேகர பாண்டியருக்கு ஆதரவாக பரதவர் தலைவர் வில்லவராயர் களமிறங்கி சிங்களவர் படையை எதிர்த்து போரிட்டார். சிங்களவர் படையினர் பல போர்கள் புரிந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டிய நாட்டிற்குள் முன்னேறிக் கொண்டே இருந்தனர். இதன் பிறகு குலசேகர பாண்டியர் தலைமையில் சண்டையிட்ட பரதவர் தலைவர் வில்லவராயர் சிங்களவர் படையை எதிர்த்து வீரமரணமடைந்து பெரும் புகழுக்கு சொந்தக்காரரானார். வீரபராக்கிரமத்துடன் குலசேகர பாண்டியருக்காக சண்டையிட்ட தமிழ் குறுநில மன்னர் வில்லவராயரையும் குறிப்பிடுகிறது குலவம்சம்.